ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்னென்னமோ சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா?
அது வந்து தவறான கருத்து, யாரோ ஒருத்தருக்கு வந்தது அப்படிங்கிறதுனால தவறான முறையில் சொல்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, ராகுக்கு எதுவும் 180 டிகிரியில் இருக்காங்க. பெண்களுக்கு வந்து கலத்திரக்காரகன் செவ்வாயும், ஆண்களுக்கு கலத்திரக்காரகன் சுக்கிரனும். ஸோ ரெண்டு பேருமே ரெண்டு சைடில் இங்கே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பிரிவினை ஏற்படும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணணும்.
செவ்வாய் தோஷம்ன்ற ஒரு விஷயம் வந்து காலாகாலமா வந்து இருக்கு. இதனால செவ்வாய் தோஷத்து இருக்கிற பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற பையனை தான் கட்டணும்ன்றாங்க. அது எதனால சார்?
அவங்களுக்கு டிசைர் அதிகமாக இருக்கும் செவ்வாய் தோஷங்கும்போது. ஆக்சுவலி அந்த மாதிரி செவ்வாய் தோஷம் பார்க்கறது இல்லை. இது எப்படி பார்க்கணும்னு கேட்டால்,
புனர்பூசமா சூப்பர் நட்சத்திரம் அப்படின்னுவாங்க. அப்புறம் வந்து அவிட்டம் தொட்டா வந்து தவிட்டு பானைய தங்கமாகும்னுவாங்க. சில நட்சத்திரத்துக்கு மட்டும் ரொம்ப ஹைப் கொடுக்குறாங்க. அது கரெக்ட் தானா, உண்மைதானா அதெல்லாம்? திருமண பொருத்தம் பத்திலாம் நம்ம பேசிட்டு இருந்தோம். இப்ப திருமணத்துக்குன்னு சில நட்சத்திரங்கள் வந்து ஒதுக்கிடுறாங்க. ஆயில நட்சத்திரமா வேணான்றாங்க, மூல நட்சத்திரமா வேணான்றாங்க. அதுலயும் வந்து ஆயில நட்சத்திரம் வந்து ஆண்களுக்கும் சொல்றாங்க, பெண்களுக்கும் சொல்றாங்க. அதே வந்து மூல நட்சத்திரம் பாத்தீங்கன்னா ஆண் மூலம் அரசாலும் பெண் மூலம் நிர்மூலம் என்னென்னமோ சொல்றாங்க. இதெல்லாம் உண்மையா?
அது வந்து தவறான கருத்து, யாரோ ஒருத்தருக்கு வந்தது அப்படிங்கிறதுனால தவறான முறையில் சொல்கிறாங்க. ஏன்னா ஆயில்யம் அப்படிங்கும்போது புதனோட நட்சத்திரம் அவங்க வரும்போது, ஸோ புதனோட ஆதிக்கங்கும்போது அவங்க அறிவு சார்ந்ததாக இருப்பாங்க பெண்கள் இருக்கிறதுக்கு. ஸோ கேள்வி எல்லாம் கேட்டெல்லாம் பண்ணுவாங்க. ஆகாதுங்கிறதுனால மாமியாருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ, மாமியாரே கேள்வி கேட்டுருவாங்க பொண்ணு, அதனால குடும்பத்துக்கு ஆகாதுன்றாங்களா?
பண்ணுறதுனால
ஓகே.
மூல நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது அப்படிங்கிறது என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், தனுசு ராசியில் வருது மூல நட்சத்திரம் அப்படிங்கும்போது அவங்க வந்து அறிவு மொத்தமாக ஞானம் அவங்களுக்கு இருக்கும் இருக்கிறதுக்கு. ஸோ என்ன பண்ணுவாங்க, இவங்க வந்து ஞானம் சார்ந்ததாக சொல்லும்போது சிலது அவங்களால அக்செப்ட் பண்ண முடியாது இருக்கிறதுக்கு. ஸோ மூலமாகாது,
ஆனா இப்ப ஆயில்ய நட்சத்திரமா இருந்தா மாமியார் இல்லைன்னா மாமனார் யாராவது ஒருத்தர் இல்லைன்னா சம்மந்தம் பண்ணலான்றாங்களே, அது என்ன கணக்கு சார்?
அதெல்லாம் அவசியம் இல்லை. இருந்தே பண்ணலாம், நிறைய பேர் சக்ஸஸாக இருக்காங்க.
இல்ல நிறைய பேர் நான் பார்த்த வரைக்கும் முக்கியமா அதுவும் மாப்பிள்ளையோட அப்பா இல்லைன்னா பண்ணிக்கிறாங்க, இருந்தா வந்து பண்ண மாட்டாங்க. இல்ல ஒரு சில பேர் வந்து மாமியாருக்கு ஆகாதுன்றாங்க. இதுவே ஒரு மாமியாருக்கு ஆகாதா, மாமனாருக்கு ஆகாதா, இல்ல இப்படி ஒரு விஷயமே கிடையாதா?
இந்த விஷயம் கிடையாது தான் ஆக்சுவலி, இந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. யாரோ ஒருத்தருக்கு ஆனதுங்கிறத வச்சு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கான்செப்ட் வந்து அடை பண்ணணும். மூலமும் ஆயில்யமும் ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லாரும் பண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்காங்க எல்லாரும் லைஃப்பில்.
Okay okay. So அதனால இப்போ ஆயில்ய நட்சத்திரம்னு காரணம் காமிச்சு பொண்ணையோ பையனையோ வேணாம்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
வேண்டாம்னு சொல்ல வேண்டியதில்லை.
ஓகே. சப்போஸ் அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நெருடல் இருக்கு, இதுக்கு ஏதாவது நீங்க பரிகாரம் சொல்லுங்க, இல்ல ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகணும்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஏதாவது இருக்குங்களா?
அது ஸ்பெசிஃபிக்காக ஜாதகத்தை பார்க்கும்போதே எடுத்து கொடுத்துடலாமே, என்ன பிரச்சனைங்கிறது இது பண்ணால் அவங்க போனாங்களே அவங்களுக்கு சரியாயிடுமே வரும்போது.
ஓகே.
ஏன்னா பீஸா பாயிண்ட் வந்துடுது. இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்களுக்கு பீஸா பாயிண்ட் வந்துடும்.
ஆனா பொதுவாவே ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து லேட்டா கல்யாணம் ஆகுது, அது எதனால?
ஆயில்ய நட்சத்திரங்கிறது அந்த குரு உச்சமும் செவ்வாய் நீச்சமாயிட்டாருங்க.
செவ்வாய் நீச்சமாயிட்டார் இல்லையா? பெண்களுக்கு வந்து கலத்திரக்காரங்கள் செவ்வாய் தானே.
ஓகே.
அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, ராகுக்கு எதுவும் 180 டிகிரியில் இருக்காங்க ரெண்டு பேரும். வந்து பெண்களுக்கு வந்து கலத்திரக்காரகன் செவ்வாயும், ஆண்களுக்கு கலத்திரக்காரகன் சுக்கிரனும். ஸோ ரெண்டு பேருமே ரெண்டு சைடில் இங்கே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு பிரிவினை ஏற்படும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணணும்.
புரியல. இப்போ வந்து அப்ப ஆயில நட்சத்திரக்கார ஆண்களுக்கு வந்து
ஆயுத நட்சத்திரம் மட்டும் இல்லை, இப்போ என்னென்னா ராகு ஒரு இடத்துலையும் கேது ஒரு இடத்துலையும் எப்படியும் ஒரு இடத்துல இருக்கும். அது 180 டிகிரி எப்பவுமே ஆப்போசிட்டில் தான் வரும். ஆப்போசிட்டில் வரும்போது ஒரு சைடில் அது சுக்கிரனும் இன்னொரு சைடில் வந்து செவ்வாயும். ஆணோடது வந்து சுக்கிரன், பெண்ணுக்கு வந்து செவ்வாய்.
அந்த மாதிரி இருந்தா பிரிஞ்சிருவாங்க.
அது மாதிரி இருக்கு. ஆமாம், பிரிஞ்சிடுவாங்க.
ஓ, Okay okay okay
அது மாதிரி சேர்க்கக்கூடாது. so ஏன் ஏற்படுறதுங்கிறது இந்த சில கான்செப்ட்லாம் எடுக்கணும் எடுக்கிறதுக்கு.
ஓகே. சோ பொதுவாவே வந்து ஆயில நட்சத்திரம்னு இல்லாம எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி செவ்வா அண்ட் சுக்கிரன் வந்து நேருக்கு எதிர்ல இருக்கக்கூடாது.
ஆமாம், ஒரே இதில் இருக்கணும். ராகுக்கு இதுக்குள்ளேயே இருக்கணும், இந்த சைடு அந்த சைடு உள்ளுக்குள்ளேயே வரணும், பிரிஞ்சிருக்கக்கூடாது ரெண்டும். இப்போ நீங்கள் இங்கே இருக்கீங்க, நாங்கள் இருக்கேன் அப்படின்னாங்க, இப்போ இந்த சைடே இருந்துடணும். ஸோ இந்த சைடு ஒன்று இந்த சைடு ஒன்று இருக்கக்கூடாது, மாறி வரக்கூடாது.
ஓகே.
மாறி வந்ததுன்னா பிரிவினை ஏற்படுது.
அதாவது இப்படி வந்து இப்படி கிராஸா ஒண்ணுக்கு ஒண்ணு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுன்றீங்களா, இல்ல ஸ்ட்ரெயிட்டா ஒண்ணுக்கு ஒண்ணு இருக்கக்கூடாது?
ஸ்ட்ரைட் இல்லை, இப்போ வந்து ஆப்போசிட்டில் இருக்கோம் நம்ம ரெண்டு பேர். இப்போ ரெண்டு பேரும் ஒரே சைடில் இருந்துட்டா ஓகே, இல்லை இந்த சைடு இருந்தாலும் ஓகே. ஒருத்தர் இந்த சைடு இருந்து இன்னொருத்தர் இந்த சைடு இருந்தாங்கன்னு வச்சுக்க, அவங்க உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் வராது, பிரிவினை ஏற்படுது.
ஓ, ஓகே. ஒரு எக்ஸாம்பிளா ஒரு கட்டம் பேஸ் பண்ணி இப்ப வந்து லக்னத்துல
இப்போ மேஷம்னு வச்சுங்களேன், இப்போ மேஷ லக்னம் எடுக்கிறோம். இப்போ வந்து மேஷத்துக்கு 7 வந்து துலாம், துலாமில் வந்து செவ்வாய் வந்து சிம்மத்தில் இருக்காருன்னு வச்சுங்க. இந்த சைடில் வந்து சுக்கிரன் வந்து இதில் மகரத்தில் இருக்காருன்னு வச்சுங்க. அப்போ ரெண்டு வந்து அச்சுக்கு வெளியில் வந்துடுதுல்ல.
இப்போ ரொம்ப சிம்பிளா சொல்லுங்க. இப்போ ஒண்ணுல வந்து சுக்கிரன் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஒன்றில் சுக்கிரன் இருக்கு,
ஒண்ணுல சுக்கிரன் இருக்கு, ஒரு 10ல வந்து செவ்வாய் இருக்கு. இல்ல ராகு கேதுல இருந்து பார்க்கணும், லக்னத்துல இருந்து பார்க்க கூடாது.
இல்லை ராகு கேதுலேருந்து எடுக்கணும் நம்ம. ராகு கேது லக்னத்துலேருந்து, ராகு கேதுலேருந்து
ஓ, ஓகே.
ராகு கேது அச்சுக்கு ஒரே சைடில் இருக்கணும். இப்போ வந்து மேஷத்தில் இருக்குது, இது வந்து தனுசில் இருக்குது, வந்து துலாமில் இருக்குன்னு வச்சுங்களேன். ஏன்னா 7 கரெக்டாக தான் வரும். இப்போ வந்து செவ்வாயும் சுக்கிரனும் இதுக்குள்ளே இருந்துட்டாங்க, மேஷத்துலேருந்து துலாம்குள்ளே இருந்துட்டா ஓகே. இப்போ வந்து ஒன்று மேஷத்துலேருந்து துலாம்குள்ளே இருந்து, அப்புறம் துலாம்லேருந்து அடுத்தது மேஷம் வரையில் இன்னொன்று இருந்ததுன்னா அது வந்து பிரிவினை ஏற்படும்.
இவ்வளோலாம் பார்த்தா பொண்ணு கிடைக்குமா சார்?
பார்க்கலாமே, பண்ணலாமே, கிடைக்கும். ரொம்ப ரேராக தான் இருக்கும், ரொம்ப அதிகம் வராது. இது இருக்கிறத பண்ணிட்டோம்னா அந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டோம்னா அவங்களுக்கு வந்து பிரிவினை வராது.
இல்ல, நான் கேட்டது வந்து ஆயில நட்சத்திரக்காரங்களுக்கு ஏன் தாமதமா திருமணம் நடக்குது?
அது செவ்வாய் வந்து நீச்சமாயிட்டார்ல, செவ்வாய் நீச்சம், அவர் தான் கலத்திரக்காரகன் வரத்துக்கு, அதனால வருது.
அதனால. ஓகே ஓகே, அதனால. ஓகே. அடுத்து நம்ம மூல நட்சத்திரம். அது ஏன் வந்து ஆண்களுக்கு வந்துன்னா ஆண் மூலம் அரசாளும்ன்றாங்க, அதே பெண்கள்னா ஒரு நெகட்டிவா சொல்றாங்க. அது எதனால? அது ஆண்களுக்கு மூல நட்சத்திரம் இருக்கலாம், பெண்களுக்கு மூல நட்சத்திரம் இருக்கக்கூடாதா?
என்ன எதுக்காக சொல்கிறாங்கன்னா, 9வது வீடு இதில் மேஷத்துலேருந்து இருந்தால் 9வது வீடு வந்து உங்களுக்கு தனுசுல தான் மூல நட்சத்திரம் வருது.
ம். ம்.
அதுதான் வந்து தந்தை ஸ்தானம்னு சொல்கிறோம் நம்ம.
சரி.
அங்கே மூலம் இருக்கும்போது இந்த மூலம் அங்கே தான் வருது.
ம். ம்.
அவங்களுக்கு மூல நட்சத்திரமாக இருந்ததுன்னா மாமனாரோட ஒரு இதாகும். இவங்க வந்து அறிவு ரீதியாக பேசுவாங்க பண்ணும்போது இருக்கிறதுக்கு.
ஓ!
ஸோ சில பேர் அக்செப்ட் பண்ண முடியாது, ஈகோ வந்துடும்.
ம். இல்ல, நீங்க ஆயில்யத்துக்கும் இதுதான் சொன்னீங்க. ஏன்னா புதன் காரகன் அறிவு ரீதியா பேசுவாங்கன்னு சொன்னீங்க.
புதன் வந்து என்னன்னா இது இருக்கும். இது வந்து ஞானம் சம்மந்தப்பட்டது.
ம். இப்ப மூல நட்சத்திரத்துக்கு என்ன என்ன
ஞானகாரகன் கேது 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 இது கேது ஞானகாரகன்.
கேது. ஓ! ஓகே. ஓ!
அது புதன் வந்து அறிவு சம்மந்தப்பட்டது.
ஓகே, ஓகே. ம்.
ஞானம் வேற அறிவு வேற இல்லையா இருக்கிறதுக்கு.
ஓகே. பெரியவங்கள வீட்ல வந்து மாமனார், மாமியார கேள்வி கேட்கிற மாரியான ஒரு பெண்ணா இருந்தா பிரச்சனை வரும்ன்றதுனால அவாய்ட் பண்றாங்க.
பிரச்சனை வருங்கிறதுனால தான் அந்த மாதிரி ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க இருக்கிறதுக்கு.
ஓகே.
அது வந்து வேண்டாங்கிற மாதிரி அவாய்ட் பண்ணி.
சோ ஆனா ஆண் மூலம் அரசாளும்ன்றாங்களே, அது என்ன மீனிங்?
அது ஆணி மூலத்தில் வருது. ஆண் மாதம் ஆணி மூலம்.
அது என்ன சார் அது?
ஆணி மாதம் மூல நட்சத்திரம் வந்து இதில் வருது இல்லையா உங்களுக்கு, மிதுனத்தில் வருது ஆண் மூலங்கிறது.
ம். ம், ம், ம். ஓகே.
ஸோ அது வந்து அரசாலம் அப்படின்னு சொல்லுவாங்க வரத்துக்கு.
ஓ! ஆனி மாசத்துல பிறக்கிற மூல நட்சத்திர காலங்க தான் அரச ஆண்கள் எல்லாருக்கும் அப்படி கிடையாது.
மூலம் தான் அரசாலங்கிறது சொல்லுவாங்க.
ஆனி மூலம் வந்து ஆண் மூலம் ஆயிடுச்சா? மருவி. ஓகே.
மக நட்சத்திரம் ஜெகத்தாலும்னு சொல்லுவாங்களா சொல்லும்போது, அது மாதிரி சிம்ம மகம், ஏன்னா மாசி மகம் இப்போ தானே வருது வரதுக்கு.
ஆமா, ஆமா. ஆமா. ம்.
அது மாதிரி.
அதே மாரி மக நட்சத்திரம் ஜகத்தை ஆளும்னாலும், சிம்மராசி பொண்ணுன்னா ஐயோ! ரொம்ப டாமினேட்டா இருப்பாங்க. வேணான்றாங்களே, அது உண்மையா?
ஆமாம், நிச்சயமா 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 இருக்குதான் செய்யும்.
உண்மைதானா அது? ஓகே. இப்போ சிம்ம ராசியிலேயே பாத்தீங்கன்னா, பூர நட்சத்திரமும் இருக்கு, மக நட்சத்திரமும் இருக்கு. வேற என்ன நட்சத்திரம் இருக்கு சார்?
உத்திரம் ஒன்றாம் பாதம் வரும்.
உத்திரம் இருக்கு. எல்லாருமே ஒரே மாதிரிதான் இருப்பாங்களா?
வந்து பர்சன்டேஜ் வந்து குறையும். மகம் வந்து வீரியம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
பூரவங்க கொஞ்சம் மீடியமாக இருக்கும்.
ஓகே.
அந்த நெக்ஸ்ட்டு உத்திரங்கும்போது கடைசியாக வந்துடுது இல்லையா? உத்திரம் சூரியனோட இருந்தால் கூட கடைசியாக போயிடும்.
ஓகே. சோ அவங்களோட அந்த டாமினேட்டட் லெவல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிட்டே தான் வரும். மகம் தான் வந்து ரொம்ப ஜாஸ்தி டாமினேட்டடா இருப்பாங்க. ஓகே. சோ ஆண்களா இருந்தாலும் அப்படிதான், பெண்களா இருந்தாலும் அப்படிதான்.
எல்லாமே எல்லாமே அந்த வீரியம் இருக்க தான் செய்யும். சூரியனோட வீரியம் இருக்க தானே செய்யும்.
ஓ! ஓகே. வந்து சிம்ம ராசி வந்து சூரியனுடையதா? Okay, okay sir.
சூரியனோட ஆதிக்கம் இருக்கும்.
சோ அப்ப சிம்ம ராசிக்காரங்களை பார்த்தா பயந்துருவாங்களே பொண்ணு எடுக்கிறதுக்கு.
ஆனால் உண்மையாக இருப்பாங்க, நேர்மையாக இருக்குல்ல, உண்மை நேர்மையாக இருக்கும்.
ஓ! உண்மையா இருப்பாங்க, நேர்மையா. ஓகே.
சூரியன்னா எல்லாருக்கும் கொடுக்கக்கூடியதுமா, இந்த உலகத்துக்கே கொடுக்குற.
ம். ம், ம், ம்.
அது வந்து பாகுபாடே கிடையாது, யாருக்கும் இது பண்ண மாட்டாங்க.
ஆமா, ஆமா.
அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இப்போ நேர்மையாக இருப்பாங்க.
ஓ! சோ சிம்மராசிக்காரங்க நேர்மையா இருப்பாங்க.
நம்ம உண்மையை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் உடப்பட்டு போய் வராத பேசினா தானே இந்த நல்லா இருக்கிறது.
ம். ம். ஓகே. சோ யார் வந்து அவங்கள பார்த்து பயப்படணும்னா, உண்மையா இல்லாதவங்க தான் பயப்படணும். மத்தபடி பயப்பட தேவையில்ல. சில பேர் வந்து அது பெண் மூலம் வந்து நிர்மூலம் கிடையாது, அது நிர்மலம் அப்படிங்கிறாங்க. அது எதுக்கு சொல்றாங்க அது?
ஆக்சுவலி அது தேவையே இல்லை அந்த சப்ஜெக்ட்டு.
ம்.
அவங்க ஏதோ ஒரு கான்செப்டை வச்சுட்டு கொண்டு வராங்க. அது இந்த அவசியம் இல்லாத ஒரு சப்ஜெக்ட் இது பண்ணுறதுக்கு.
ம், ம், ம். சோ ரீசன் வந்து அவங்க ஞானக்காரகனா இருப்பாங்க. பெரியவங்களை கேள்வி கேட்டா குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரும், புருஷனை கேள்வி கேட்டாலும் பிரச்சனை வரும். அதனால பெட்டர் அவாய்டுன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு கதை கட்டி விட்டுட்டாங்கன்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay sir. இன்னும் செவ்வாய் தோஷம்ன்ற ஒரு விஷயம் வந்து காலாகாலமா வந்து இருக்கு. இதனால செவ்வாய் தோஷத்து இருக்கிற பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற பையனை தான் கட்டணும்ன்றாங்க. அது எதனால சார்?
அவங்களுக்கு டிசைர் அதிகமாக இருக்கும் செவ்வாய் தோஷங்கும்போது. ஆக்சுவலி அந்த மாதிரி செவ்வாய் தோஷம் பார்க்கறது இல்லை. இது எப்படி பார்க்கணும்னு கேட்டால், இது விருச்சிகம் 8வது இடம். இது வந்து மேஷத்துலேருந்து 8வது இடம்ங்கிறது விருச்சிகம். விருச்சிகம் தான் அவங்களுக்கு வந்து ஆட்சி வீட்டிலேருந்து வருது. ஸோ அதுலேருந்து பார்த்து எங்கே வராருங்கிறத பார்த்து இந்த செவ்வாயை எடுக்கணும். அப்போ தான் அந்த தோஷங்கள் இப்படி வரும்.
எனக்கு புரியல ஆக்சுவலா, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன் நேயர்களுக்கு.
மேஷத்துக்கு மேஷம் வந்து 1ஆம் இடம், 8ஆம் இடங்கிறது வந்து அதுக்கு நேர்கீழே வந்து விருச்சிகம்.
சரி.
விருச்சிகத்தில் வந்து செவ்வாய் இருந்து விருச்சிகத்துலேருந்து 2, 4, 8, ஸோ அந்த மாதிரி நம்ம எடுக்கணும்.
ஆனா பொதுவாவே கட்டத்துல 2, 4, 8, 12ன்றாங்களே.
அந்த மாதிரி இல்லை, அதை விட இதுதான் வந்து எஃபெக்டிவாக இருக்கும் இருக்கிறதுக்கு. இதனால் பெரிய பாதிப்புகள் வராது. செவ்வாய் தோஷமோ ராகு தோஷமோ பெரிய தோஷங்களை கொடுக்காது வரதுக்கு.
அப்ப வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிற பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இல்லாத ஆணை கட்டி வைக்கலாமா?
இது பண்ணலாம். அதுக்கு ஒரு இது இருக்குது, நிவர்த்தி இருக்குது. நிவர்த்தி பண்ணிட்டு பண்ணலாம்.
ஓகே. நம்ம வந்து இப்ப ஜாதகம் நம்ம இவ்ளோ டீட்டெயிலா நம்ம பாக்குறோம், பொருத்தம்லாம் பாக்குறோம்.
ஆமாம் ஆமாம்
ஆனா சில பேர் வந்து கேள்வி கேக்குறாங்க, வெளிநாட்டுல எல்லாம் என்ன பொருத்தம் பார்த்தா கல்யாணம் பண்றாங்க, மற்ற மதத்துல எல்லாம் வந்து பொருத்தம் பார்த்தா கல்யாணம், அங்கெல்லாம் ஜாதகமே கிடையாது, அவங்க எல்லாம் நல்லா இல்லையான்னு கேக்குறாங்க.
ஆமாம் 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 பார்க்குறாங்களா அப்படின்ட்டு. ஆமாம்,
சோ இதுக்கு என்ன சார் பதில் நீங்க சொல்றீங்க?
என்ன சொல்கிறதுன்னா, அதான் முன்ன நாளில் பார்க்கறது இல்லை, இப்போ வந்து எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சதுனால அது வந்து பண்ணினா ஒழுங்காக பண்ணணும், இல்லைன்னா வந்து அரைகுறையாக பண்ணிட்டு விடக்கூடாது. விடுறதுனால இந்த பிரச்சனை வர்றதுக்கு காரணமே அதான். டீப்பாக பார்க்காம பார்த்துட்டு பண்ணுறதுனால தான் பிரச்சனைகள் வருது.
ஓகே.
இது ஒன்று பார்க்காம பண்ணிடணும், இந்த மனப்பொருத்தம் பார்த்து பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா ஒழுங்காக பார்த்து பண்ணணும். என்னென்ன தோஷங்கள் நிவர்த்தி பண்ணணும்
மன பொருத்தம்ன்றது இப்ப லவ் மேரேஜ்ல மட்டும் தானே சார் மன பொருத்தம் வரும்?
இல்லையே. அந்த நாளில் பண்ணும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பொண்ணு இவனுக்கு தான் அப்படின்னு அந்த நாளே சொல்லி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது இது வரையில வந்து அந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ரொம்ப வந்ததே இல்லை. ஒரு பர்சன்ட் கூட வந்திருக்காது.
ஆனா இந்த காலத்துல பாத்தீங்கன்னா லவ் மேரேஜ் பண்றவங்க தான் நிறைய டைவர்ஸ்ல போய் முடியுது.
இருக்கு இருக்கு ஈகோயிசம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ வந்துடுது, நீயா நானான்னு வந்துடுது. அதுதான் மெயின் ரீசனு.
ஓகே.
விட்டு கொடுக்குற தன்மை இல்லாமல் ஆயிடுது. சம்பாதிக்கிற நிறையா நம்ம ஏன் அடிமையாக இருக்கணும், நம்ம பண்ணலாமேங்கிறது வந்துடுது. அதுதான் மெயின் ரீசன்.
அண்ட் ஜென்ரலா இந்தந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இல்ல நம்ம கொஞ்சம் டெப்தா போனா நட்சத்திரம், ஏன்னா ஒரு ஒரு ராசிக்குமே 3 3 நட்சத்திரம் வந்துருது. இந்தந்த நட்சத்திரக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், இந்தந்த நட்சத்திரக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை சுமாரா இருக்கும், அப்படி ஏதாவது இருக்கா?
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அப்படிலாம் எதுவும் கிடையாது.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அவங்களுடைய ஜாதகம் கட்டம் பொறுத்து தான், கட்டம் பொறுத்து தான். ஏன்னா இப்ப வந்து புனர்பூசமா சூப்பர் நட்சத்திரம் அப்படின்னுவாங்க, அப்புறம் வந்து அவிட்டம் தான் தொட்டா வந்து தவிட்டு பானைய தங்கமாகும்னுவாங்க. சில நட்சத்திரத்துக்கு மட்டும் ரொம்ப ஹைப் கொடுக்குறாங்க. அது கரெக்ட் தானா, உண்மைதானா அதெல்லாம்?
ரொம்ப ரைட் சொல்ல முடியாது. ஓகே, ஒரு சிலது இருக்குது, ரொம்ப பேசிக்காக சொல்ல முடியாது. அதில் வந்து அவ்வளோங்கிறது.
ஸோ ஆனா இந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி அவங்களோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்னு சொல்லிட முடியாது.
ராசி பேஸ் பண்ணி சொல்ல முடியுமா?
ராசி மட்டும் இல்லை, அவங்களோட யோகங்கள் என்ன, என்ன திதியில் பிறந்திருக்காங்க, அந்த திதி தோஷங்கள் என்ன, அது எப்படி பண்ணோம். யோகின்னா அவயோகின்னு இருக்குது, அந்த அவயோகங்கள் இருக்குது. சுற்றி வளைச்சு அவங்கள பண்ணோம், அப்படியே வளைச்சு போடுவோம் அவங்கள சுற்றி.
ஓகே, திதி கூட போட்டிருப்பாங்க சார் ஜாதகத்துல. அது என்ன யோகம் போட்ட மாதிரி எனக்கு தெரியலையே ஜாதகத்துல.
இப்போ இருக்கிறதெல்லாம் யோகங்கள் வருது. விஷ்கம்பம், பிரீதி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், மதிகண்டம், சுகர்மம்னு சொல்லிட்டு எல்லா யோகங்களும் வருது.
இது என்ன சார் அது?
யோகங்கள் வந்து எப்படி 27 நட்சத்திரங்கள் இருக்கோ 27 யோகங்கள் வருது.
ஓ, ஓகே.
அது உதயமானது ஒரு இடத்துல இருக்குது. இப்போ இது வந்து எங்கே உதயமாகும்னா நட்சத்திரம் வந்து அஸ்வினி நட்சத்திரம் உதயமாகும் நட்சத்திரம். திதி எங்கே உதயமாகுது அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு வந்து இதில் சுவாதியில் உதயமாகும் இடத்துல. யோகம் எங்கே உதயமாகுது அப்படின்னு கேட்டால் இதில் பூச நட்சத்திரத்தில் கடகராசியில் உதயமாகும். கர்ணம் எங்கே உதயமாகும்னா சித்திர நட்சத்திரத்தில் கன்னிராசியில் உதயமாகும். ஸோ ஒவ்வொன்றும் உதயமாகக்கூடிய இடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறது.
ஓகே, இப்போ நீங்க வந்து இந்த உதயமாகும்னு சொல்லும் போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது.
ம்
நம்ம இந்த ஜோதிடம் இந்த சம்பந்தப்பட்ட, அதாவது தமிழ் வருஷம் அதுலயும் சரி ஜோதிடத்துலயும் சரி, சூரிய உதயம் தான் ஒரு நாளுக்கான தொடக்கம், முடிவு, அது எல்லாமே வந்து சூரிய உதயம் பேஸ் பண்ணி தான் இருக்கு.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா இப்ப நம்ம வந்து டேட் ஆஃப் பர்த் எழுதும் போது இப்ப ஒரு குழந்தை வந்து 10ஆம் தேதி நள்ளிரவு ஒரு 1:30 மணிக்கு பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் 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 ம்
அது வந்து ஆஸ் பர் ரெக்கார்டு வந்து 11ஆம் தேதின்னு தான் போடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்ப அவங்களுக்கு ஜாதகம் பார்க்கும் போது எப்படி பார்ப்பீங்க?
பார்க்கும்போது நம்ம இங்கிலீஷ் படி வந்து மறுநாள் தான் வந்துடும். உங்களுக்கு 12 மணிக்கு அப்புறம் வந்தால் மறுநாள் வந்துடும்.
ஆமா.
அந்த தமிழில் பார்க்கும்போது முதல் நாள் தான் நம்ம எடுத்துப்போம். எடுக்கும்போது 6 to 6 தான் நம்ம பார்க்குறது.
ஓகே. சோ நீங்க வந்து பஞ்சாங்கம் படி தான் பார்ப்பீங்க, நீங்க மறுநாள் கணக்கு வச்சு பார்க்க மாட்டீங்க.
பகல் 6லேருந்து
ஓகே. அப்ப வந்து நடுராத்திரியில குழந்தை பிறந்தது இல்ல விடிய கால 4 மணிக்கு பிறந்தாலுமே முன்னாடி நாள் பிறந்த கணக்கு தான்.
அதுதான். அப்போ என்ன திதி வருது, என்ன நட்சத்திரம் வருது, அதை எடுத்து பண்ணுறது உங்களுக்கு. என்ன நட்சத்திரங்கிறது 60 நாழி இல்லையா, 60 நாழி ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். சிலது வந்து ஒரு நாள் வரும், இன்னும் ஒரு நாள் கூட எக்ஸ்ட்ரா கூட வரும். சிலது 57 நாழி வரும், சிலது கொஞ்சம் 62 நாழி வரும். ஸோ எல்லா நட்சத்திரம் ஒரே மாதிரி 60 நாழி வரும்னு சொல்ல முடியாது, எல்லாமே ஈக்குவலாக இருக்கும்னு சொல்ல முடியாது, எல்லாமே மாறி வருங்க.
ஓகே. நம்ம திருமண பொருத்தம் பத்தியும் பேசிட்டு இருந்தோம். இப்போ இந்த தோஷங்கள்லாம் எது எது பார்க்கணும், பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு நிவர்த்தி இருக்குலாம் சொல்லிட்டு இருந்தீங்க. சில பேருக்கு வந்து ராசி நட்சத்திரம் தெரியாது, நாள் தெரியாது சொல்லிட்டு பேர் பொருத்தம் பாக்குறாங்க. அது எந்த அளவுக்கு சரியா இருக்கும் சார்?
பேர் பொருத்தம்லாம் அந்த அளவுக்கு இருக்கும்னு தெரியல அது மாதிரி. ஏன்னா அதனால் வந்து எதுவுமே வச்சிரு.
சில ஊர்கள்லயே வந்து எங்க ஊர்ல எல்லாம் பேர் பொருத்தம் தான் பார்ப்பாங்க அப்படிங்கிறாங்க.
ஆமாம், பாரம்பரியமாக அது வரதில்ல, அதனால ஜாதகம்லாம் கிடையாது. ஸோ இந்த நட்சத்திரத்துலாம் இன்றைக்கி இந்த நட்சத்திரம் தான் இருக்கும் அப்படின்னு ஒரு நட்சத்திரத்துக்கு டூ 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 தே தே அப்படின்னு மாதிரி ஒன்றுக்கும் ஒரு இருக்குது நட்சத்திரங்கள்.
ஆமா ஆமா.
அந்த பேர் வச்சுட்டா அவங்க வந்து கண்டுபிடிச்சிடுவாங்க, இந்த நட்சத்திரத்துலாம் பிறந்திருக்கியா, அந்த பேரை வச்சு கண்டுபிடிப்பாங்க. ஸோ அதுக்காக பண்ணது அதனால.
ஓகே. ஆனா இந்த காலத்துல எல்லாம் நட்சத்திரம் வச்சு நிறைய பேர், இந்த காலம்னு இல்ல, நான் ப்ரீவியஸ் ஜென்ரேஷன்ல கூட எல்லாரெல்லாம் நட்சத்திரம் பேஸ் பண்ணிலாம் பேர் வச்ச மாதிரி தெரியல.
ஆமாம், இப்போ தான் ரீசெண்டாக எல்லாரும்.
சில பேர் வந்து தாத்தா பேரு மோஸ்ட்லி வந்து தாத்தா பேர் பாட்டி பேர் வச்சிருவாங்க. அப்படியெல்லாம் வந்து நட்சத்திரம் மாறும் தானே.
ஆமாம், நிச்சயமாக
அப்போ பேர் ராசி பார்த்து பாக்குறது பார்க்க முடியாது திருமணத்துக்கு வந்து.
பண்ணுங்கிறது இல்லை.
அப்ப நியூமராலஜியும் பார்க்க தேவையில்லையா சார்?
நியூமராலஜி இருக்குது, பெரிய இல்லை. ஜாதகம் தான் மெயினாக, ஜாதக கட்டம் தான் மெயின் ரீசன். அதில் தான் எல்லாமே ரகசியங்கள்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்கு. அதுதான்
ஓகே. இல்ல நியூமராலஜில அந்த பேர் ராசி இல்லைனா வந்து அந்த டேட் ஆஃப் பர்த்துக்கான ராசி, ஏன்னா அந்த டோட்டல் எண் அதெல்லாம் சொல்றாங்கல்ல. இப்போ 1ஆம் தேதி பிறந்தவங்க, 8ஆம் தேதி பிறந்தவங்க, அந்த மாதிரி சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி காம்பினேஷன் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கா?
அப்படி ஒன்றும் பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, பார்த்தாலே போதும்.
பார்க்கணும்.
இப்போ இல்லை அப்படின்னா யாருக்குமே ஜாதகம் இல்லை அப்படிங்கும்போது
இப்ப வந்து இப்ப பாத்தீங்கன்னா 1 வந்து நியூமராலஜில வந்து சூரியன், 8 வந்து சனி, இது ரெண்டும் வந்து எனிமின்னுவாங்க.
சூரியன்
சோ அப்படி வந்து ஒரு பையன் 1ஆம் தேதியில பொண்ணு வந்து 8ஆம் தேதியில பிறந்தது கட்டி வைக்கலாமா?
கொஞ்சம் சேராது தான்.
கொஞ்சம் சேராது. சோ அதுவும் இருக்கு, நியூமராலஜியும் இருக்கு.
ஆமாம், நிச்சயமா இருக்கு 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 இம்பேக்ட் நிச்சயமா இல்லைன்னு சொல்ல முடியாது அது.
டோட்டலா அவாய்ட் பண்ணிட முடியாது.
ஏன்னா ஜோதிடத்தில் எதுவுமே வந்து தப்புன்னு சொல்ல முடியாது.
ஓகே ஓகே sir.
ஒன்று ஒன்றுக்கு ஒரு இம்பேக்ட் இருக்குது பார்க்கறதுக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பார்க்குற மெத்தடு ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இருக்கிறதுக்கு.
ஓகே சார், நம்ம தொடர்ந்து அடுத்த நிகழ்ச்சியில பரிகாரங்கள் பத்திலாம் பேசலாம். நன்றி சார்.
நன்றி.